சிம்ம ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை மார்ச் மாசத்துல ஒரு ஃபர்ஸ்ட் டென் டேஸ் ராசிநாதன் சூரியன் சனி கூடையும் ராகு கூடையும் சம்பந்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதற்கு அடுத்த நிலைமையாக ராசிக்கு எட்டாம் இடத்துலயே மேக்சிமம் இந்த மாசத்துல கிரக நிலைகள் புதன் சுக்கிரன் அப்படிங்கிற மாதிரி எல்லா காம்பினேஷனுமே ராசிக்கு எட்டு. இது மற்ற கிரகங்கள் எட்டுல ஓகே, ராசிநாதனுமே எட்டு தான். அப்ப இந்த மார்ச் மாசத்தை சிம்ம ராசி நபர்கள் சற்று யோசனை பிளஸ் ஜாக்கிரதையுடன் நகர்த்த வேண்டும். எதுலையுமே உங்களுக்கு ஒரு அவசர நிலை, ஆவேசம், டக்குன்னு முடிக்கணும், போனோம் செஞ்சோம் வேலையை முடிஞ்சது, இந்த மாதிரி ஒரு யோசிக்காத வகையில் எதையுமே செய்யக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் இந்த மார்ச் மாசத்துல சில விஷயங்களை வந்து பின்விளைவுகள் என்ன, எப்படி முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி ஒரு முடிவுகளை எடுத்து நீங்கள் பயணிக்கிறது சௌகரியமாக இருக்கும். இது அவரவர் தேவைக்கேற்ப வயதிற்கேற்ப இதை நீங்கள் வந்து பொருத்திக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் எதையுமே நீங்கள் வந்து வரவுகளாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் வரவுகள் அப்படின்னு நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா இந்த வரவுகளுக்கு பின்னாடி என்ன டார்ச்சர் இருக்குது, ஏன் இந்த வரவுகள் வருது, இது இந்த நேரத்தில் கிடைக்கிறது சரிதானா அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுக்கு ரெண்டு திருப்பம் நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கிறது நல்லது. காரணம், எட்டாம் இடங்கிறது ஒரு நஷ்டம் அல்லது திடீர் நஷ்டத்தை குறிக்கும். இதில் ராசிநாதனாக இருக்கிறதுனால சூரியனும் எட்டில் தான் இருக்குது இல்லையா? அப்போது ஒரு பத்து நா பத்து தேதி மார்ச் ஒரு பத்து தேதிக்கு சூரியனுடைய சூழ்நிலையும் சரியில்லை. பத்து தேதி கழித்து எட்டில் பயிற்சி, எட்டில் இருக்க போகுது, இவ்வளோதான். அப்போது ஒரு சூழ்நிலைகள் வந்து ஓரளவுக்கு உங்கள் பக்கம் சாதகமாக மாறணும், இல்லை உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஐடியா ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னா கூட ஒரு பதினஞ்சு தேதி மாதத்தின் பிற்பகுதி தான் கை கொடுக்குற மாதிரி வருது. அதனால் கொஞ்சம் டார்ச்சர்கள், கடன் பிரச்சனை தலை தூக்குறது, கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி குறையிறது, இதெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும்.
ஸோ இந்த விஷயத்துக்காக அவசர முடிவுகளை எடுத்துடக்கூடாது. புரியுதுங்களா? ரெஸ்பா இன்னும் சொல்ல போனால் சிம்மராசி ப்ளஸ்ஸு ரெஸ்பான்சிபிலிட்டி சேர்ந்தே பிறந்தது தான் நீங்கள். அப்படி இருக்கிறப்போ வேலை செய்கிற இடத்துலையோ குடும்பத்திலேயோ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ரெஸ்பான்சிபிலிட்டி மரியாதை குறைவு கொஞ்சம் வருது, சந்திக்க வேண்டியதாக இருக்குது இந்த மாதத்தில் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா டக்குன்னு எந்த ஒரு விஷயத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்துடாதீங்க. புரியுதுங்களா? காரணம் என்னன்னா, அஷ்டம சனியை இந்த மாதத்துலேருந்து ஆரம்பிக்க போகுது. கன்ஃபார்மாக அஷ்டம சனி ஆரம்பிக்க போகுது. ஸோ உங்களுக்கு மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் இதில் கையை வச்சு தான் உங்களோட லைஃப் ஸ்ட்ரக்சர் முறை. சின்ன விஷயத்தில் அவசரப்பட்டுட்டேன் அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து நீங்கள் வந்து இப்போ சொல்லுவீங்க. குறைந்தபட்சம் ஒரு ஒரு வருஷம் கழிச்சாவது நான் ஒரு சின்ன விஷயத்தில் அவசரப்பட்டுட்டேன், அப்போ தெரியல இப்போ தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் சொல்லுவீங்க. இல்லைனா கூட மனசளவில் உள்ளுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் நடக்கக்கூடிய மாதம் தான் இந்த மார்ச். இது ஒன்றும் பயமுறுத்துறதுக்காகவோ இல்லை ஒரு குழப்பத்தை விளைவிக்கவோ இந்த பலன் கிடையாது. ஜோதிடம் என்பதே வருமுன் காப்போம் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் அந்த அடிப்படையில் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சில விஷயத்தை ஈஸியாக ஹேண்டிலிங் பண்ணி வெளில வந்துடலாம். இல்லை சில விஷயத்தை வந்து ரிஜெக்ட் பண்ணிடலாம். மேக்சிமம் இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண ரீதியாக குடுக்கல் வாங்கல் விஷயங்கள் அந்த அளவுக்கு சரியாக வராது. அஷ்டம சனிக்கு முன்னாடியே குடுக்கல் வாங்கல் விஷயங்கள் இந்த மாதத்தை தவிர்க்கிறது நல்லது. அடுத்தது புதிய ஒப்பந்தங்கள், புதிய டாக்குமெண்ட் ரீதியாக அக்ரிமெண்ட் ரீதியாக எதையும் மூவ் பண்ணுறது சரியாக வராது. அதே சமயம் சில ஏமாற்றங்களையும் நம்ம ஏமாற்றிட்டாங்க அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஏமாற்றங்களையும் கொஞ்சம் நேருக்கு நேராக பார்க்குற மாதிரி இருக்கும், உணர ஆரம்பிப்பீங்க. அடுத்தது ஒரு சில விஷயங்களுக்காக நாலு பேரை சேர்க்கக்கூடிய சூழ்நிலையும் வரும். ஒருங்கிணைப்பாளர், ஆர்கனைசேஷன், சரிங்களா? இந்த மாதத்தை பொறுத்தவரை சிம்மராசி நபர்களை பொறுத்தவரை சில பொறுப்புகளை உங்கள்கிட்ட கொடுத்து ஒரு சில நபர்களை படை திரட்டுவது, ஆள் திரட்டுறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நாலு பேரை வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் சிம்மராசிக்கு வரும். ஆனால் அதில் என்ன நடக்குன்னா உங்களோட உழைப்பு மட்டும் அதிகமாக இருக்கும், அடுத்தவங்களுடைய ஒத்துழைப்பு குறைவாக இருக்கும். ஸோ அந்த பொறுப்புகள்லாம் நமக்கு முடியுமா முடியாதா அப்படிங்கிறது தெளிவாக பார்த்துங்க. அவசரப்பட்டு போய் அந்த பொறுப்பு நம்ம எடுத்து பேரை காப்பாற்றிடலாம் அப்படின்னு போய் அதுக்குள்ளே நீங்கள் மட்டும்தான் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக சுக்கிரன் எட்டில் இருக்கு. சுக்கிரன் இந்த சிம்மராசி நபர்களை பொறுத்தவரை மூன்று மற்றும் பத்து கூடிய கிரகம். உங்களோட வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க எதையுமே தள்ளி வைக்கவோ விட்டு கொடுக்கவோ கூடாது. வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க வந்து இழப்புகளை சந்திக்க கூடாது. அந்த அளவுக்கு நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன வாழ்வாதாரம்னா, ஒரு பைக் ஒன்று வச்சிருப்பீங்க, அதுதான் உங்களோட வாழ்வாதாரமாக இருக்கும். அதை கொண்டு அடகு வச்சுட்டு அந்த பணத்தை வாங்கி எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணக்கூடாது. திருப்பி பைக்கை மீட்க முடியாது, புது பைக்கும் வாங்க முடியாது. புரியுதுங்களா? இந்த மாதிரி வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் ஒரு முடக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த செய்யக்கூடாது. இது எல்லா விஷயத்துலையும் அவங்கவுங்களுக்கு பொருத்தி பார்த்துங்க, கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி, ஸ்டெப்பு, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குமா என்றால் இருக்காது. அடுத்தவர்களுக்கு, எதிரிகளுக்கு சாதகமாக போகும். அப்போ வம்பு வழக்கு, பஞ்சாயத்து கேஸு, இந்த மாதிரி விஷயத்துல நீங்கள் தலையிட்டீங்கன்னா அது உங்கள் பக்கம் சாதகமாக இருக்காது. ஒரு கேஸை போடுறீங்கன்னு வச்சிங்களேன், இந்த கேஸு பல நாட்கள் கூட இழுக்கலாம், பல மாதங்கள் இழுக்கலாம். ரிசல்ட் ஆனால் உங்கள் பக்கம் வராது. பல மாதங்கள் பல வருடங்கள் இழுத்தா கூட ரிசல்ட் உங்கள் பக்கம் வராது, அடுத்தவங்க பக்கம் போகும். ஆக அதுக்கு செலவு நஷ்டமாக போகுதா? ஸோ இந்த மாதிரியான ஒரு வம்பு வழக்கு இப்போ எடுக்கக்கூடிய ஸ்டெப்பு, வேலை செய்கிற இடத்துல ப்ரொமோஷனாக தட்டி கேட்பீங்க. நீங்கள் தட்டி கேட்க போய் உங்களுக்கு கிடைக்கலையே அப்படின்னு ஆதங்கப்பட்ட நீங்கள் அடுத்தவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருவாங்க, உங்களை வேலையை விட்டு விரட்டி விட்டுருவாங்க. புரியுதுங்களா? ஸோ அடுத்தவங்களுக்காக வக்காலத்து வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருங்க. உங்கள் வேலை அதோட முடிச்சுக்கலாம். புதன் எட்டில் இருக்கு. உங்களை விட தகுதி வயது குறைவாக இருக்கக்கூடிய நபர்களுடைய ஆலோசனை ஐடியாக்கள்லாம் இந்த நேரம் பார்த்தா அபாரமாக இருக்கும். உங்கள் வயதிற்கு குறைவாகவோ இல்லை சக வயதோ இல்லை உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாக இருக்கக்கூடிய நபரோ, இவர்களெல்லாம் இந்த உங்களுடைய கஷ்டத்துக்கு ஏதாச்சும் ஒரு மத்தியில் ஏதாச்சும் சில ஐடியாக்களை கொடுக்குறாங்கன்னா அந்த ஐடியாக்கள்லாம் பயங்கரமாக இருக்கும், பில்டப் ஓவராக இருக்கும். அதெல்லாம் பண்ணால் பெரிய சக்ஸஸ் ஆகிடலாம் போல இருக்கு அப்படின்னு நம்ப தோணும். முதல் நீசமாக இருக்குது, வக்கரமாக வேறு ஆக போகுது. அப்போ என்ன ஆகுனாக்கா அது வந்து ஒரு பத்து பைசா கூட பிரயோஜனமற்ற ஐடியாவாக இருக்கும். அதனை நம்பி உங்களுடைய சக்தியை இழக்கக்கூடாது. புரியுதுங்களா? இப்போ இந்த ஒரு மாதம் மார்ச் வந்து கொஞ்சம் டஃப்பு. இதுக்கு முன்னாடி நிறைய டஃப்லாம் நாங்கள் பார்த்துருக்கோமே அப்படின்னு நீங்கள் பதில் கே சொன்னீங்கன்னாக்கா அந்த காலகட்டத்துக்கு அந்த டஃப்பு, இந்த காலகட்டத்துக்கு இந்த ஒரு டஃப்பை வந்து சந்திக்கிற மாதிரி வரும். காரணம் என்னன்னாக்கா அஷ்டம சனியாக இருக்கிறதுனால அடுத்தவர்களை புரிந்து கொள்ள முடியாது. நூறு சதவீதம் பிறரை புரிந்து கொள்ள முடியாத வகையில் நடந்து கொள்வார்கள்.
ஆக யார் எப்படியோ அப்படிங்கிற முடிவுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா இந்த மார்ச் மாதத்தை சில விஷயங்களை கடந்து வரலாம், நல்லபடியாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய அஷ்டமச்சனியோடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத வீடியோவில் நம்ம சேனலில் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அது ஒன்றுக்கு ரெண்டு திருப்பம் கூட கேளுங்க. சில விஷயங்கள் சாதகமாக இருக்குது, பாதகமாக இருக்குது. பாதக விஷயத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுங்க. எப்படி செய்யக்கூடாது, ஏன் செய்யக்கூடாது, எதுக்கு செய்யக்கூடாது, செஞ்சால் என்ன ஆகணும், இந்த மைனஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கேளுங்க. மைனஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கேட்கும் பொழுது நமக்கு அது ப்ளஸ்ஸாகவே மாறும். புரியுதுங்களா? நஷ்டத்தை வராத அளவுக்கு சரி பண்ணாலே அது லாபம் தான் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க.